Hey Sai Ram, Hey Sai Ram.
Om Sairam, Jai Sairam. Sairam அருளால எல்லாரும் நல்லா இருப்பீங்க. என் அன்பு பிள்ளையே, உனக்கானதை உனக்கு தந்து விடலாம் என்று உன் சாயப்பா நினைத்து விட்டேன். அதை உனக்கு தந்து விடலாம். இனி தாமதிக்க கூடாது ஒரு நாளும் என்று நீ கேட்ட வரத்தை உனக்கு தர வந்துவிட்டேன் பிள்ளையே. சில தடைகள் வந்தால் போதும், உடனே நீ சோர்ந்துவிடக்கூடாது. அந்த தடையை எப்படி தகர்ப்பது என்று உன் மனம் நினைத்திட வேண்டும். ஒரு நாளும் உன் மனம் தளர்ந்துவிடக்கூடாது. உன் வாழ்க்கை லட்சியத்தை பற்றி யோசித்தால் மட்டும் போதாது பிள்ளையே. அதை நீ நிஜமாக்க வேண்டும் என்றால் இந்த தடைகள், சோதனைகள் எல்லாவற்றையும் தாண்டி செல்ல வேண்டும் பிள்ளையே. தடைகளை தகர்த்துவிட்டு உன் லட்சியத்தை நோக்கி நீ சென்று கொண்டே இருக்க வேண்டும். அப்போது தான் உனக்கான வழி கிடைக்கும். உன் லட்சியத்தை அடைய நீ பாதியில் நின்றுவிட்டால் எந்த பலனும் இருக்காது. இதை புரிந்து கொள்ள வேண்டும் பிள்ளையே. எதுவாக இருந்தாலும் இன்று செய்ய நினைக்கும் செயல்களை இன்றே செய்து முடி. நாளை பார்த்து கொள்ளலாம் என்று எதையும் தள்ளி போடாதே. இக்கட்டான சூழ்நிலை வரும்போது அதை எப்படி சமாளிப்பது என்று உனக்கு தெரியவில்லை. உன் மனக்குழப்பத்தில் இருக்கும்போது, பதட்டம் இருக்கும்போது அதை உன்னால் சமாளிக்க முடியாது. அதுவே கொஞ்சம் பொறுமையாக இருந்து உன் மனதை அமைதிப்படுத்தி உனக்குள் ஒரு கேள்வியை கேள். என்ன செய்யலாம் என்று கேட்டால் உனக்குள் இருந்து நல்ல பதிலை உன் சாயப்பா தருவேன் பிள்ளையே. எல்லாமே உன்னிடம்தான் இருக்கிறது. நீ நினைத்தால் கோபுர உச்சிக்கும் வர முடியும். எல்லாம் உன் மனம் நினைப்பதில்தான் இருக்கிறது. முன்னேற்றம் அடைவதற்கும் சரி, இல்லை முன்னேறாமல் இருப்பதும் உன் மனம்தான் முடிவு செய்கிறது. உன் மனதை தெளிவாக வைத்துக்கொண்டு நல்ல எண்ணங்களை மட்டும் நினைத்தால் போதும். நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும் பிள்ளையே.
முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். உனக்கு துணையாக உன் சாயப்பா என்றும் துணையாக இருந்து உன்னை வழி நடத்துகிறேன். இதை நீ தெரிந்து கொள். இதை உன் மனதில் வைத்துக்கொள். மறந்துவிடாதே பிள்ளையே. கோபத்தில் இருக்கும்போது அந்த நேரத்தில் பேசாமல் இருப்பது நல்லது. கோபத்தில் தேவையற்ற வார்த்தையை விட்டுவிடாதே. உன் மனமும் பாதிக்கும், எதிரே உள்ளவர்கள் மனமும் பாதிக்கும். இதை மறந்துவிடாதே. சில பேர் உன்னை விட வசதியில் உள்ளவர்கள் உன்னிடம் சரியாக பேச மறுக்கிறார்கள். உன் வீட்டு அருகே உள்ளவர்கள் குணத்தை பார்ப்பதில்லை. அவர்கள் பார்ப்பதோ வசதியைத்தான் பார்க்கிறார்கள். பிள்ளையே, அவர்கள் பேச மறுப்பதையும் உன்னால் தெரிந்து கொள்கிறாய் எதனால் என்று. வருத்தப்படாதே. கோபுரத்தில் உள்ளவர்கள் கோபுர உச்சியிலே இருப்பதில்லை. அப்படியே மாறினால் தரையில் வந்து விடுவார்கள் அவர்கள். பணம் முக்கியமில்லை, குணம்தான் முக்கியம் என்று புரிந்து கொள்வார்கள். அந்த சூழ்நிலையை உன் சாயப்பா ஏற்படுத்துவேன். பிள்ளையே, நீ நல்ல நிலையில் வசதியும் மன நிம்மதியும் சந்தோஷமும் எல்லாம் உன்னை வந்து சேரப்போகிறது. இது உண்மை பிள்ளையே. மனதை போட்டு குழப்பம் அடையாதே. நான் சொல்வதை புரிந்து கொண்டு மகிழ்ச்சியாக இரு என்றும் நல்லதை மட்டும் நினை, எல்லாம் நல்லதாக நடக்கும். உன் சாயப்பா இருக்க பயம் ஏன்?